நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொன்னோம். இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து அழகருக்காக போய் தர்மலிங்கத்தை வந்து வெளுத்தெடுக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஆண்டாள் அழகர் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அழகர் வந்து இனிமேல் என் வாழ்க்கையில் நீ தேவை கிடையாது, அதாவது உங்கள் அப்பனுக்காக என்னையவே நீ என்னைக்கு காலில் விழுக சொன்னையோ அப்போவே எனக்கு தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வாழலாம்னு சொல்லித்தானே நான் வந்து அந்த முடிவு எடுத்தேன். நீ மன்னிப்பு கேட்டேன்னா எல்லாமே முடிஞ்சிடும், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் தான் நினச்சேன். நீ என்னை விட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது உன்னோட அருமை, தயவுசெய்து புரிஞ்சுக்கோடா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, ஏன் உங்கள் அம்மாவே உங்கள் பாட்டியே சொன்னாங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், காலெல்லாம் விழுகான்னு சொன்னாங்க. ஆனால் நீ ஒரு வார்த்தை சொன்னையா காலில் விழுகாத, சும்மாவாவது மன்னிப்பு கேளு, காலெல்லாம் விழுக வேண்டாம்னு சொன்னையா, ஆனால் காலில் விழுகிற வரைக்கும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேல, நீ எனக்கு தேவையே கிடையாது, நீ ஒழுங்காக போயிரு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்பி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா நம்ம ஆண்டாள் வந்து அழுதுகிட்டே திருப்பி வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து நம்ம ஆண்டாள் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து லட்சுமியும் பாட்டியும் வராங்க. போச்சா, நான் வந்து ஆல்ரெடி உன்கிட்ட சொன்னேன்ல, அழகர் ஏற்றுக்கிட்டு வாழி உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொன்னேன், கேட்டியா நீ? இனிமே நீ இப்படி உங்கள் அப்பாவோட இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து லட்சுமி வந்து போயிடுறாங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, அட கூறு கட்டவளே, உங்கள் அப்பாவை நம்பிட்டு கடைசியில் உன் புருஷனை கைவிட்டியடி, ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு இப்போ அவனோட அருமை புரியாதடி, நீ போக போக தான் அவனோட அருமை உனக்கு புரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த இடத்துல சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கடுத்து பவித்ரா மட்டும் இருக்காங்க. என்ன பவி, நீ ஏதாவது சொல்லணுமா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா உனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய பொண்ணு கிடையாது, ஆனால் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அப்பா நல்லவர் தான், ஆனால் அப்பாவை விட அழகர் மாமா ரொம்ப நல்லவர், அவ்வளோதான் சொல்லிட்டேன், அவரை வந்து நீ மிஸ் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாங்க, அழகரை பற்றி ரியலைஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து நம்ம ஆண்டாள் வந்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நம்ம ஆதி வந்து வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே வந்தவொடனையும் என்னங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஆண்டாள் அழுதுகிட்டு இருக்காங்களே, சரிங்க நான் பிறகு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இல்லைங்க இருக்கட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூப்பிடுறாங்க ஆண்டாள். இல்லைங்க நான் பேசுகிறத பார்த்து எப்படி நீங்கள் திருப்பி அழுகுத்தான் போகிறீங்க, அதனால தான் நான் பிறகு வரேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லைங்க சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்போ பாட்டி லட்சுமிலாம் வந்துடுறாங்க. பாப்பா ஆதி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க நான் சொன்னேன்னு சொல்லி தான் அந்த அழகர் வந்து இங்கே மன்னிப்பு கேட்க வந்தான், ஆனால் நீங்கள் வந்து அவனை மன்னிப்பு கேட்க விடாமல் செய்யாமல் கடைசியில் அவனை காலில் விழுக வச்சு அங்கே அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை ஆதி, நான் வந்து என்ன நினச்சேன்னா மன்னிப்பு கேட்டால் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும், நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் சரிதாங்க, என்ன இருந்தாலும் வந்து புருஷனை வந்து அடுத்தவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வைக்கும், சாரி மன்னிப்பு கேட்க வைக்கும்போது அவங்க பொண்டாட்டி எப்படி தான் தாங்கிக்கிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்கிறாங்க. அது யார், எங்கள் அப்பா தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அப்பா தான், ஆனால் உங்கள் அப்பா நல்லவராக இருந்தால் பிரச்சனை கிடையாது, எல்லா பிரச்சனைக்குமே உங்கள் அப்பா தான் காரணம், உங்கள் அப்பாவோட உண்மையான முகத்தை நான் வெளிக்கொண்டு வராமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா வீட்டுக்குள்ளே வந்து ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து வராரு. வாங்க சார் வாங்க, நீங்கள் வந்து எங்கள் அழகரோட வந்து மாமனார், அது மட்டும் இல்லாமல் ஆண்டாளோட அப்பா, அதனால தான் இங்கே வந்து நான் அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் பேசுகிற லாங்குவேஜே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ, எங்கள் ஊர்லேயே வந்துக்கிட்டு ரொம்ப ஓவராக வாய் பேசிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அழகருக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன். இதே இது அழகர் வேறு ஒருத்தவன் காலில் விழுந்திருந்தான்னா என்ன நான் அவனை திருப்பி அழகர் காலில் விழுக வச்சுருப்பேன். இல்லைன்னா அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலே அட்மிட் பண்ணுற அளவுக்கு அடி வெளுத்திருப்பேன். நீங்களாக போய் தான் உங்களை வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்துக்கிட்டு நடு வீட்டில் வச்சுக்கிட்டு இவ்வளோ சவுண்டாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் வாய் தான் மட்டும் என் வாய் தான் சார் பேசிக்கிட்டு இருக்கு, இதுக்கு மேலே என்ன நான் வாய் பேசாது, என் கை தான் பேசும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு போகிறாங்க. பின்னாடியே வந்து நம்ம தர்மலிங்கம் வந்து வர்றாரு. ஏப்பா ஆதி நில்லுப்பா, வீட்டுக்குள்ளே வந்து நீ என்னென்ன பேசுனியோ அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல, இப்போ நான் பேசுகிறேன் அதை நீ கேளு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், என்ன எதிர்த்த வீட்டில் வந்து உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருக்கியா, இனி உன்னையும் உன் பொண்டாட்டியையும் உன் ஃப்ரெண்டு மாதிரியே பிரித்து தனியாக அலைய விடுறதாண்டா என்னோடய வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் ஒன்றும் அழகர் கிடையாது, எதுக்கு எடுத்தாலும் அமைதியாக இருக்கிறதுக்கு, நான் வேறு மாதிரி சார், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்திருந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா என் எதிர்த்த வீட்டிலே இருந்துக்கிட்டு நீ எங்கள் ஊர்லேயே வந்துக்கிட்டு எனக்கே இப்படி சவால் விட்டுக்கிட்டு இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் உங்ககிட்ட சவால் விடணும் அதெல்லாம் எனக்கு ஆசையே கிடையாது, இப்போயும் ஒன்றும் கெட்டு போகலை, நீங்கள் வந்து அழகரையும் ஆண்டாளையும் சேர்த்து வைங்க, நான் அப்படியே போய்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்கிட்டே சவால் விட்டுட்டு நீ இந்த ஊரை விட்டு போயிடுவியா, இன்னும் பாரு என்கிட்ட சவால் விட்டா என்ன நடக்கும்னு நான் காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தர்மலிங்கம் வந்து கோவப்பட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம அழகரை பார்த்து ஆதி வந்து பாரதி வந்து வீட்டுக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க எதுக்குங்க நான் சொல்லியே மன்னிப்பு கேட்கல, ஆனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு சொன்னோடனே மன்னிப்பு கேட்குறீங்களே பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க ஆதி இந்த தண்டவாளத்தில் போய் விழுந்து சாக சொன்னால் கூட நான் வந்து சாவேங்க, அந்த அளவுக்கு அவன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன். எங்கள் ரெண்டு பேர்த்த வந்து யாராலையுமே பிரிக்க முடியாது. எனக்கு ஆதியா இல்லைன்னா ஆண்டாளான்னு கேட்டால் ஃபஸ்ட்டு ஆதி தாங்க சொல்லுவேன், அந்தளவுக்கு எனக்கு ஆதியை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல அழகர் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இதோட பார்த்துட்டிங்கன்னா செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.